ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கத்தில் நடைபெறவிருந்த பட்டா வழங்கும் விழா திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படும் நிலையில் பயனாளிகள் அலைக்கழிப்புக்கு உள்ளாகினர். கலையரங்கில் ஏற்கனவே வேறொரு நிகழ்ச்சிக்கு முன்பதிவு செய்யப்பட்டிருப்பதை கவனிக்காமல் அறிவிப்பை வெளியிட்ட விழா ஏற்பாட்டாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வழங்கப்படும் என்பதையும் பயனாளர்களிடம் முறையாக அறிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.